பல்லடம் செய்தியாளரை அரிவாளால் தாக்கிய சம்பவம் kovai மாவட்ட செய்தியாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். tiruppur மாவட்டம் பல்லடம் தாலுகாவில் தனியார் தொலைக்காட்சியில் செய்தியாளராக பணியாற்றி வருபவர் நேசப்பிரபு. இவரை மர்ம கும்பல் ஒன்று நோட்டமிட்டு வந்துள்ளது. நேற்று பதிவெண் இல்லாத இரண்டு இருசக்கர வாகனங்களில் வந்த மர்ம நபர்கள் நேசப்பிரபு வீட்டிலிருந்து வெளியே வந்த நிலையில் அவரை விரட்டி அங்குள்ள பெட்ரோல் பங்கில் வைத்து அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களை கொண்டு சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பி சென்றுள்ளது. இதில் படுகாயமடைந்த நேசப்பிரபு மிகவும் ஆபத்தான நிலையில் கோவையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. முன்னதாக நேசப்பிரபு மர்ம கும்பல் தன்னை நோட்டமிடுவதாகவும் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் காமநாயக்கன்பாளையம் காவல்துறையினரிடம் கூறியும் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிகிறது. நேசப்பிரபு காவல்துறையினரிடம் கூறும்போது போலீசார் உரிய நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த சம்பவம் தடுக்கப்பட்டிருக்கும். இச்சம்பவத்தை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள பத்திரிகையாளர்கள், பத்திரிகை சங்கங்கள், ஊடகவியலாளர்கள் காவல்துறையினர் அலட்சியமாக இருந்ததற்கு கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் அந்த கும்பலை உடனடியாக பிடித்து உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்களின் பாதுகாப்பை அரசு உறுதி செய்ய வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக kovai மாவட்டத்தில் ஆட்சியர் அலுவலகம் முன்பு kovai மாவட்ட பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசாங்கம் ஊடகவியலாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் எனவும் முன்கூட்டியே நேசப்பிரபு காவல்துறையினருக்கு தகவல் அளித்தும் அலட்சியமாக இருந்த காமநாயக்கன்பாளையம் காவலர்கள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்கவும் வலியுறுத்தப்பட்டது.
போலீஸ் இல்லைங்கிறாங்க. இது கேட்கறதுக்கே வருத்தமா இருக்குது. நான் ஒரு செய்தி வரணும்னா ஒரு செய்தியாளர் வர்ற வரைக்கும் அரசியல்வாதி காத்திருக்கிறாங்க, போலீஸ் காத்திருக்கிறாங்க, எஸ்பி காத்திருக்கிறாங்க, கமிஷனர் காத்திருக்கிறாங்க. ஆனா போ பத்திரிகையாளருக்கு ஒரு பிரச்சனைன்னு கூப்பிட்டா போலீஸ் இல்லைங்கிறாங்க. இது ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்ம ஒண்ணு நம்ம பேனா தான் வச்சுக்கிறோம், கேமரா தான் வச்சுக்கிறோம். நம்மளுக்கு ஒன்றும் துப்பாக்கி அடிதடி இல்லை, நம்ம அவ்வளவு ஜாக ஆஜாபாகவான ஆளுகளும் இல்லை. நம்ம வந்து போலீஸ் செய்யற வேலையை அவங்களுக்கு கூட இருந்து நம்ம செய்யறோம். இதுல நம்ம மீது தாக்குதல் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. இருந்தும் ஒரு திறமையான பத்திரிகையாளர் இருந்தாலும் தாக்கப்பட்டிருக்காரு. ரொம்ப நேற்று மத்தியானம் கூட நாங்கள் சந்திச்சு பேசினோம் வேற ஒரு ஸ்ட்ரைக் நிகழ்ச்சியில. இப்படி தொடர் மிரட்டல் வருது எனக்கு, என்னை உட்பட நிறைய பேர் செய்தி போடக்கூடாதுன்னா அப்புறம் பத்திரிகை எதுக்கு? ஜால்ரா ஜால்ராவே அடிச்சிட்டு இருக்கலாம். நம்ம வந்து எல்லா பகுதியிலும் அரசியல்வாதியும் பேசுறான், போலீஸ்காரன் நம்மளை காப்பாற்ற மாட்டேங்கிறான். ரொம்ப வருத்தமா இருக்குது. நம்ம நம்பிட்டு இருக்கிற நம்மளுக்கு அரசியல்வாதி கூட அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா மாறுவாங்க, போவாங்க, வருவாங்க. ஆனா போலீஸ் பர்மனன்ட்டு, நம்ம பர்மனன்ட்டு. எந்த ஏரியாவுக்கு போனாலும் நம்மளுக்கு வேலை தெரியுதா இல்லையா? பத்திரிகையாளங்கிறது பர்மனண்டான வேலை. ஆனா இப்படி மிரட்டல், கொலை மிரட்டல் தான் நம்ம நம்ம குடும்பங்க இதெல்லாம் ரொம்ப நடுத்தருவுக்கு. தமிழக முதலமைச்சர் வந்து உடனடியாக இது விஷயத்தில் தலையிட்டு அந்த கொலைவெறி தாக்குதல் நடத்தியில கடுமையான சட்டப்பிரிவுகளில் கைது செய்யணும். மேலும் நேசப்பிரபு அவர்கள் வந்து ஒரு பெரிய பெரிய குடும்பத்திலிருந்து இல்லை, அவரும் நம்மள மாதிரி சாதாரண விவசாய குடும்பம். அவருக்கான மருத்துவ செலவு உடனடியாக செய்வதாக தமிழக முதலமைச்சரும் நம்ம மாவட்ட பொறுப்பு அமைச்சரும் ஏதாவது தொடர்பான அறிக்கைகளை வெளியிட்டு அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு அவர் சக பத்திரிகையாளராக சூலூர் பத்திரிகை என் கூட வேலை செஞ்சவனுக்கு இப்படி ஒரு நிலைமைங்கள எனக்கு நைட்டு நாங்கள் மூணு மணி வரைக்கும் காவல் நிலையத்தில் காத்திருந்த ஏதாவது பத்து மணிக்கு சொல்கிறாங்க இந்த மாதிரி காரு இந்த ஒரு அக்கரன்ஸ் பண்ணிட்டு வருதுன்னு kovai போலீஸுக்கும் கூட சொல்கிறாங்க. ஆனால் நம்ம போலீஸ் பிடிக்க முடியலன்னா வருத்தமாக இருக்குது. மத்தியானம் இந்த நம்பர் பிளேட் ஓடுது, இல்லாமல் ஓடுது, அஞ்சு மணிக்கு நம்பர் பிளேட், எட்டு மணிக்கு இத்தனை விஷயத்தை சொல்லியும் ஒரு நாலு மணி நேரம் ஒரு நம்பர் பிளேட் இல்லாத வண்டியை tiruppur காவல்துறையினால் பிடிக்க முடியலையா? இந்த மிரட்டல் இருக்குன்னு சொல்லியும் ஒரு போலீஸ் நான் கரடிவாவில் இருக்கிறேன்னு சொல்கிறேன், கதறான் எனக்கு உயிர், ஐயோ வாழ்க்கையே போச்சுன்னு கதறான். ஆனால் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நம்ம யாருக்குமே வரக்கூடாது. இதற்கான பாதுகாப்பை நம்ம தான் உறுதி பண்ணிக்கணும். நம்மளுக்கு இருக்கிற பாதுகாப்பை நம்ம தான் உறுதி பண்ணிக்கணும். எல்லா எல்லாத்தையும் கேட்டுக்கிறது, பாதுகாப்பாக இருங்க. செய்திகளை போடுறதுக்கும் நம்ம நிறுவனத்துக்கோட ஒத்துழைப்பாக இருந்து நம்மளுக்கு பாதுகாப்புக்கு என்ன வழியோ அடுத்த அதிகாரிகளை சந்திங்க, அமைச்சர்களை சந்திங்க, நம்ம பாதுகாப்பு உறுதிப்படுத்துங்க. அப்போ தான் நம்ம தொழில் செய்ய முடியும். இல்லைன்னா நம்மளுக்கும் பாதுகாப்பு இல்லாதனால மிகவும் வருத்தமாக இருக்குது இந்த நிகழ்ச்சி. அதை
காவல்துறை சைட்ல இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணல. ப்ராப்பரா அவங்க வந்து எந்த நடவடிக்கையும் இது வரைக்கும் எடுக்கல அப்படிங்கிறதே வந்து காவல்துறை குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்பட்டு இருப்பதற்கான நூறு சதவீதமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத தெளிவுபடுத்துது. அந்த கா அந்த பகுதியில அந்த காமநாயக்கன்பாளையம் ஸ்டேஷன்ல ஒர்க் பண்ணக்கூடிய அனைத்து காவலர்களும் சஸ்பெண்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவர்களுக்கு அவர்கள் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யணும். ஏன்னா ஒரு அதிகாரி தன்னுடைய கடமையை செய்ய தவறி இருக்காருங்கிறதுல அவர் மேல வழக்கு பதிவு செய்வதற்கான அந்த முயற்சியில நாம் எடுக்கணும். ஹைகோர்ட்ல இது தொடர்பா வந்து வழக்கு பதிவு பண்றதுக்கு நாம் அடுத்த கட்ட முயற்சி எடுக்கணும். அங்க இருக்கக்கூடிய டிஎஸ்பி ஆகட்டும் எஸ்பி ஆகட்டும் இது வரைக்கும் ஒரு பொறுப்பான அதிகாரியா நட நடந்துக்கல. அவங்க தொடர்ச்சியா இருபது முப்பது முறைக்கு மேல அவர்களுக்கு போன் செய்தோம், அவங்க போன் எடுக்கல. எந்த ஒரு அதிகாரியும் போன் எடுக்காம இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு தெரியாம எதுவும் நடக்க நடக்கல அப்படிங்கிறத வந்து நூறு சதவீதம் உறுதிப்படுத்து. கட்டாயமாக அங்க இருக்கக்கூடிய tiruppur மாவட்ட எஸ்பியா இருக்கட்டும், பல்லடம் டிஎஸ்பியா இருக்கட்டும், காமநாயக்கன்பாளையம் இன்ஸ்பெக்டரா இருக்கட்டும், எல்லாருக்கும் மேலையும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். பணியை செய்ய தவறு இன்ஸ்பெக்டருக்காகவும் அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். இமீடியட்டா சஸ்பெண்ட் பண்றதுக்கு உண்டான பெட்டிஷனை வந்து நாம எல்லாரும் இணைந்து மேற்கு மா மேற்கு மண்டலத்தினுடைய காவல்துறை தலைவர் அவர்களை சந்திச்சு நம்ம கொடுக்கணும். இது தொடர்கதையா ஆயிடக்கூடாது. இதோட நிறுத்துவதற்கான வழிமுறைகளை நாம உருவாக்கணும். நாம பேசுறோம், கூட்டம் போடுறோம், ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், அதோட போயிடுறோம். இன்னொருத்தர் அடிபட்டா திரும்ப இதே மாதிரி வர்றோம், கூட்டம் போடுறோம், பேசுறோம், போயிடுறோம். அடிபட்டவனுக்கு நிவாரண தொகை கிடைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
அடிச்சவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறோமா அப்படின்னா கிடையாது. இதுக்கு முன்னாடி இப்ப கிணத்துக்கடவுல நடந்த பாலாஜி இதுல வந்து ரெண்டு பக்கம் போலீஸ் ரொம்ப கிளவரா வந்து கல்குவாரி கட்டவும் coimbatore டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் வந்து காசு வாங்கிட்டு நம்ம ரிப்போர்ட்டர் மேலையும் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க. இப்ப ரெண்டு சைடும் ஃபைல் பண்ணும்போது நம்ம ஒண்ணு நீ காம்ப்ரமைஸா போறியா, இல்ல உன் மேல வழக்கு பதிவு பண்ண, உன் மேலேயும் நாங்க வழக்கு பதிவு பண்ணுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் கொடுக்கும்போது கட்டாயமாக நம்ம என்னன்னா காம்ப்ரமைஸா போறதுக்கு தான் அடுத்த கட்ட முயற்சி பண்ணுவோம். இனிமேல் அப்படி இல்லாம நமக்குன்னு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர்களுக்கும் என ஒரு பிரத்யேக வழக்கறிஞர் குழுவை நம்ம உருவாக்கி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அரசு செய்யும், காவல்துறை செய்வாங்கிற நம்பிக்கை நமக்கு கிடையாது. யாருமே செய்ய மாட்டாங்க, வேடிக்கை மட்டும் தான் பார்ப்பாங்க, அடி வாங்குறது நாம மட்டும்தான். இந்த ரிப்போர்ட்டர் பாதிக்கப்பட்டாருன்னா ஒரு பாதிக்கப்பட்டாரு, அவருக்கு நிவாரணம் கிடைக்க நாங்க வழிவகை செய்யறோம்னு சொல்லிட்டு இது வரைக்கும் எந்த ஒரு அதிகாரியும் முன் வரல, அரசியல்வாதியும் முன் வரல. நாம மக்களுக்காக தான் இருக்கிறோம், அரசியல்வாதிக்காகவோ அதிகாரிகளுக்காகவோ நாம கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம சகோதரன் ஒருத்தர் அடிபட்டதுக்கு உரிய நியாயம் கிடைக்கும் வரையில தொடர்ச்சியா நம்முடைய போராட்டங்கள் இருக்கணும். இந்த போராட்டம் இங்கோடு முடிவடையக்கூடாது. அடுத்ததாக tiruppur எஸ்பி ஆபீஸ்லயும் காமநாயக்கன்பாளையம் போலீஸ் ஸ்டேஷன்லையும் அங்க இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை கைது செய்ய சொல்லி நம்ம போராட்டம் நடத்தணும். அதுதான் இதுக்கு நிரந்தர நிரந்தர தீர்வா இருக்கும். அவர்களுக்கு தண்டனை பெற்று த தர்றதுக்குண்டான அனைத்து முயற்சிகளையும் நாம ஒருங்கிணைந்து எடுக்கணும். இதோட விட்டுட்டு போகாதீங்க, தயவு செய்து. திரும்ப திரும்ப சொல்றேன், நாம அடுத்தது அடுத்த கட்ட நடவடிக்கை தயாரானா மட்டும்தான் நமக்கு நியாயமும் நீதியும் கிடைக்கும்.